வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு சுக்கிர திசை என்ன செய்யும். அப்படிப்பட்ட சுக்கிர திசை யாருக்கு எப்ப எப்படி செய்யும், நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படிங்கிற அந்த பலன்களை பார்த்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தலைப்புக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. இயற்கையும் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். சுக்கிர திசை என்ன செய்யும்? சுக்கிர திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும். சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த கூற்று தவறுதான். சுக்கிரன் ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் பலம் பெற்று அமைந்து இருந்தால் மட்டுமே அத்திசைக்கான நற்பலன்களை பெற முடியும். சுக்கிரன் பலன் பெற்றிருந்து நட்பு கிரகங்களான புதன், சனி, சுக்கிரன் போன்றவற்றின் வீட்டில் அமர்ந்தோ சேர்க்கைகள் பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், திருமண சுப காரியங்கள் கைகூடும் அமைப்பு, புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம் பூமி மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற அனைத்தும் அமையும். பண வரவுகளுக்கும் பஞ்சமில்லாமல் போகும். கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும். பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்பு. சுக்கிரன் தனித்து அமையாமல் பாவ கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் களத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தமனம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியாக பிரச்சனைகள் உண்டாகும். பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும். கண்களில் நோய், தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை, மர்ம உறுப்புகளில் நோய்கள், சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும். சுக்கிரன் நீசம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தாலும் நீசபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலனை தருவார். சுக்கிரன் நீசம் பெற்றிருந்தாலும் அதனுடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீசபங்க ராஜயோகம் உண்டாகும். சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால், சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திரத்தில் சுக்கிரன் அமைந்தால் பிருகுமங்கல யோகம் உண்டாகிறது. அதுபோல சுக்கிரன் பலம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திரத்தில் கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். இத்திசை காலங்களில் இந்த யோகங்களை பெற்றவர்கள் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற பலன்களை அடைவர். பரணி, பூரம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை முதல் திசையாக வரும்.
சுக்கிரன் பலம் பெற்று அமைந்து குழந்தை பருவத்தில் சுக்கிரதிசை நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம், சுகவாழ்வு, சத்தான உணவுகளை சாப்பிடும் அமைப்பு கொடுக்கும். இளம் பருவத்தில் சுக்கிரதிசை நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, நல்ல அறிவாற்றல், பரந்த மனப்பான்மை, அழகான உடலமைப்பு, மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வசீகரம், சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு வாழும் அமைப்பு உருவாகும். சுக்கிரன் பலம் பெற்று மத்தியம வயதில் திசை நடைபெற்றால் சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு, பெண்களால் அனுகூலம், வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும். பொருளாதார நிலையும் உயரும். பெண்களால் அனுகூலம், மனவாழ்வில் மகிழ்ச்சி, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை, வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும். இதே சுக்கிரன் பலம் பெற்று முதுமை பருவத்தில் சுக்கிரதசை நடைபெற்றால் அனுகூலமான பயணங்கள், தாராள தன சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்றவைகளும் அமையும். இதுவே சுக்கிரன் பலம் இழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோருக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். இதுதான் குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இளைய பருவத்தில் சுக்கிர திசை நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும். சுக்கிரன் பலமிழந்து மத்தியம வயதில் சுக்கிர திசை நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். சுக்கிரன் பலமிழந்து முதுமை பருவத்தில் சுக்கிரதிசை நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய்கள், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சுக்கிர திசை சுக்கிர புத்தி. சுக்கிர திசையில சுக்கிர புத்தி மூன்று வருடம் மூன்று வருடங்கள் நான்கு மாதங்கள் நடைபெறும். சுக்கிரன் இங்கே பலம் பெற்று இருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம், ஆடை ஆபரணம் மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை, திருமண சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு, புத்திரபாக்கியம் உண்டாகும் அமைப்பு, பகைவரை வெல்லும் வலிமை, கலை இசைத்துறையில் நாட்டம், உறவினர்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். இதே சுக்கிர திசையில் சுக்கிர புத்தியில் சுக்கிரன் பலமிழந்து இருந்தால் குடும்பத்தில் கஷ்டம், துக்கம், பிரிவு, சண்டை சச்சரவு, மர்மஸ்தானங்களில் நோய், பெண்களால் பிரச்சனை, வீடு மனை வண்டி வாகனங்களை இழந்து நாடோடியாக திரியும் அவலம் உண்டாகும். சுக்கிரதசை சூரிய புத்தி ஒரு வருடம் நடைபெறும். சூரியன் பலம் பெற்றிருந்தால், இங்கே சூரியன் பலம் பெற்றிருந்தால் பகைவரை வெல்லும் வலிமை, அரசு வழியுள் அனுகூலங்கள், வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகம், ஆடை ஆபரண சேர்க்கை, தாராள தனவரவு, தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் அனுகூலம், சமுதாயத்தில் பெயர் புகழ் அமையும் யோகம், அரசியலில் ஈடுபாடு, வீடு மனை சேரும் யோகம் உண்டாகும். சுக்கிரதிசை சூரிய புத்தியில் சூரியன் பலம் இழந்தால் அரசு வழியில் தொல்லை, வேலையாட்களால் பிரச்சனை, இடம் விட்டு இடம் போகும் நிலை, தந்தைக்கு தோஷம், பூர்வீக வழியில் அனுகூலமற்ற நிலை, பங்காளிகளுடன் வம்பு வழக்கு, சமுதாயத்தில் கௌரவ குறைவு, கண்களில் பாதிப்பு போன்ற சாதகமற்ற நிலை ஏற்படும். சுக்கிரதசை சந்திர புத்தி ஒரு வருடம் எட்டு மாதங்கள் நடைபெறும். சந்திரன் பலம் பெற்று இருந்தால் பெண்களால் யோகம், ஜல தொடர்புடையவர்களின் அனுகூலம், வெளியூர் வெளிநாடு பயணங்களால் லாபம், தாய் வழியில் மேன்மை, ஆடை ஆபரணம், வண்டி வாகன சேர்க்கை, பெண் குழந்தை பிறக்கும் யோகம், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும், நினைத்தது நிறைவேறி மகிழ்ச்சி அளிக்கும். இதே சுக்கிரதசையில் சந்திர புத்தியில் சந்திரன் பலமிழந்து இருந்தால் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும், ஜல தொடர்புடைய உடல்நிலை பாதிப்புகள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, தாய்க்கு கண்டம், தாய் வழி உறவுகளுக்கிடையே பகை, ஜீரணமின்மை, வயிறு கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு, கண்களில் பாதிப்பு, வண்டி வாகனங்களில் வீண் விரயம், தேவையற்ற மனக்குழப்பங்கள், எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் தோல்வி போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். சுக்கிரதசையில் செவ்வாய் புத்தி. சுக்கிரதசையில் செவ்வாய் புத்தி ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும். இதில் செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் இழந்த வீடு சொத்துக்கள் திரும்ப கைக்கு கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும், பகைவர்களை வெல்லும் தைரியம், துணிவு, வீரம், விவேகம் யாவும் உண்டாகும், அரசு வழியில் அனுகூலமும் நல்ல நிர்வாகத்திறனும் உண்டாகும். சுக்கிரதிசை செவ்வாய் புத்தியில் செவ்வாய் பலம் இழந்து இருந்தால் பூமி மனை இழப்பு, உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிப்பு, நெருப்பால் கண்டம், ஆயுதத்தால் காயம்படும் நிலை, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை, பணக்கஷ்டம், சகோதரர் மற்றும் பங்காளிகளால் மனக்கஷ்டம், தேவையற்ற வம்பு வழக்குகள், கழகம், அரசு வழியில் தொல்லை உண்டாகும். சுக்கிரதசையில் ராகு புத்தி மூன்று வருடங்கள் நடைபெறும். ராகு சுக்கிரதசையில் ராகு புத்தியில் ராகு நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்று இருந்தால் சுகபோக வாழ்க்கை, பகைவரை வெல்லும் ஆற்றல், குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு, அரசு வழியில் அனுகூலம், எதிர்பாராத தனவரவு, வெளியூர் பயணங்களால் சம்பாதிக்கும் யோகம் போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சுக்கிரதசை ராகு புத்தியில் ராகு நின்ற வீட்டது வீட்டு அதிபதி பலம் இழந்து இருந்தால் உடல்நிலையில் பாதிப்பு, விஷத்தால் கண்டம், உணவே விஷமாக கூடிய நிலை, வயிறு உபாதைகள், புத்திரபாக்கியம் தடை, எதிர்பாராத விபத்துகளால் கண்டம், வம்பு வழக்குகளில் தோல்வி, எதிர்பாராத இடம் மாற்றங்களால் அலைச்சல், தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். தேவையற்ற பெண் சேர்க்கை, விதவையுடன் தொடர்பு, தொழிலில் நலிவு போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். சுக்கிரதசை குரு புத்தி இரண்டு வருடம் எட்டு மாதங்கள் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்று இருந்தால் சுக்கிரதசை குரு புத்தியில் குரு பகவான் பலம் பெற்று இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், மகிழ்ச்சி, திருமண சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, அரசு வழியில் ஆதரவுகள், மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அமைப்பு, பகைவர்களை அழிக்கும் ஆற்றல், ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும். இதே குரு பலமிழந்து இருந்தால் அரசு வழியில் பிரச்சனை, உடல்நிலையில் பாதிப்பு, சமுதாயத்தினரால் அவமதிப்பு, பிராமணர்கள் சாபம், எதிர்பாராத விபத்துகளால் கண்டம், பணக்கஷ்டம், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறைவு, சுபகாரியங்களில் தடை, சமுதாயத்தில் கௌரவ குறைவு உண்டாகக்கூடிய நிலை ஏற்படும்.
சுக்கிரதசையில் சனி புத்தி மூன்று வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும். இதில் சனி பலம் பெற்று இருந்தால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் மேன்மை, அரசு வழியில் அனுகூலம், வண்டி வாகனம் அசையா சொத்துக்கள் சேரும் அமைப்பு, நிறைய வேலையாட்கள் வைத்து வேலை வாங்கும் அமைப்பு போன்ற அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுக்கிரதசை சனி புத்தியில் சனி பலமிழந்து இருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எதிர்பாராத விபத்துக்கள், கண்டம், மற்றவர்களிடம் அடிமையாக தொழில் செய்யும் அமைப்பு, வண்டி வாகனங்களை இழக்கும் நிலை, பகைவர்கள் அதிகரிக்கும் நிலை உண்டாகும். புதன் புத்தி இரண்டு வருடம் பத்து மாதங்கள் நடைபெறும். இதில் புதன் பலம் பெற்று இருந்தால் கணக்கு கம்ப்யூட்டர் துறையில் ஈடுபாடு, தொழில் வியாபார நிலையில் முன்னேற்றம், ஆடை ஆபரண வண்டி வாகன சேர்க்கை, பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பு, அறிவாற்றல், பேச்சாற்றல், ஞாபக சக்தி, கணக்கு துறைகளில் ஈடுபாடு, தான தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, நினைத்தது நிறைவேறும் அமைப்பு, பகைவர்களை வெல்லும் ஆற்றல், தாய்மாமன் வழியில் முன்னேற்றம் உண்டு. இதேது சுக்கிரதசை புதன் புத்தியில் புதன் பலம் இழந்திருந்தால் இந்த புத்திகளில் தடுமாற்ற நிலைகள் ஏற்படும். சுக்கிரதசையில் கேது புத்தி சுக்கிரதசையில் கேது புத்தி ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும். இதில் கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்று இருந்தால் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லும் வாய்ப்பு, ஆன்மீக தெய்வீக காரியங்களுக்கு ஈடுபாடு, ஆடை ஆபரண சேர்க்கை, ஆலய தரிசனங்களில் தெய்வ பக்தி, பகைவரை வெல்லும் ஆற்றல், தாராள தனவரவு உண்டாகும். கேது நின்ற வீட்டதிபதி பலம் இழந்தால் மனக்குழப்பம், உடல்நிலை பாதிப்பு, வயிறு கோளாறு, கல்வியில் மந்த நிலை, விபத்துகளால் கண்டம், பணவரை, விதவைகளால் வீண் பிரச்சனைகள், இடம் விட்டு இடம் சுற்றித் திரியும் சூழ்நிலை உண்டாகும். இப்பேற்பட்ட சுக்கிர திசையில் உரிய பரிகாரங்கள் என்று பார்த்தோமானால், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது, வைரக்கல் மோதிரம் அணிந்து கொள்வது, மொச்சைப்பயிறு, தாலிக்கேறு, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை தான தர்மம் செய்வது உத்தமமாக இருக்கும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் இந்த சுக்கிர திசை தற்சமயம் நடைபெற்று கொண்டிருந்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான புத்தி நடக்கிறது, பலம் பெற்று இருக்கிறதா, பலம் இழந்து இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வாழ்வியலில் அதற்கேற்றமாறு மாற்றங்களை செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.